என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த புதன்கிழமை புதிய வருடத்தின் பிறப்பாக உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். இன்று இந்த வராகி உன் இல்லம் தேடி உனக்கான வெற்றியினை உறுதி செய்ய வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல நாளில் உன் தாயானவள் என்னை நீ நிச்சயமாக உள்ளே அழைப்பாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. என் நம்பிக்கைக்கு எப்பொழுதும் என் குழந்தை எந்த நேரத்திலும் களங்கம் விளைவித்தது கிடையாது. அதனால் இன்று என்னை தொட்டு இந்த வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளின் தொடக்கமும் நமக்கு எப்படியெல்லாமோ இருக்க வேண்டும் என்று தினமும் பதற்றமாகவே இருக்கின்றது. ஆனால் இன்று ஓர் வருடத்தினுடைய தொடக்கம், இந்த வருடம் முழுமைக்குமான ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துவது. அப்படியானால் இந்த விடியல் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நாம் ஏற்கனவே தீர்மானித்து விட்டோம். இந்த நாளில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், நமக்கு யாரோடு நல்ல நட்பு இருக்க வேண்டும், யாரிடத்திலிருந்து விலக வேண்டும், கடைசி வரையிலும் எந்த உறவுகள் எல்லாம் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ கணித்து விட்டாய். உனக்கென நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முன்கூட்டியே தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம், புதிய வருட பிறப்பில் நம் மனம் நோகும்படி எந்த ஒரு விஷயமும் நடந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் நல்லபடியாக இந்த நாளை கடந்து வந்துவிட வேண்டும் என்பதுதான் உன்னுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணம் போல் இந்த வருடம் உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை எல்லாம் அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று புதன் பகவானினுடைய அருளாசிகளும் உனக்கு கிடைக்கின்றதல்லவா? புத்திகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானினுடைய ஆசி உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய மூளை சம்பந்தமாக, அதாவது உன்னுடைய புத்தியை பயன்படுத்தி நீ செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் அவரினுடைய துணை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இனி எந்த நாளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் மறந்து உன்னை வாழச் சொல்லவில்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் இனி நடக்காது, இனி நம் வாழ்க்கையில் இந்த தீமைகள் எல்லாம் தொடராது என்ற நம்பிக்கையோடு இனி வரக்கூடிய புதிய வருடத்தை தொடங்கு என்றுதான் நான் சொல்கின்றேன்.
வருடங்கள் மாறிக்கொண்டே இருக்கலாம், வாழ்க்கையும் மாறிக்கொண்டே இருக்கலாம், உறவுகள் மாறலாம், உன்னுடைய உள்ளமும் மாறலாம். என்றென்றும் மாறாதது இந்த வராகியின் அன்பு என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, அன்பான வாழ்க்கையும் ஒற்றுமையான குடும்பமும் நிம்மதியான ஒரு வேலையையும் ஆரோக்கியமான ஒரு உடலையும் உனக்கு என்றும் நீடித்திருக்க இந்த வராகி அருள் புரிந்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நாளில் நமக்கு நல்ல வார்த்தைகளை யார் கொடுப்பார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது வேண்டும் என்றே தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் நம் முன்னால் சொல்வதற்கென்றே ஒரு கூட்டம் சுற்றித் திரியும். இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் உனக்கான நன்மைகளை மட்டும் நீ சரியாக தேடிக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. என்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, வேறெதுவும் உனக்கு தேவைப்படாது. வேறெதையும் பற்றி நீ சிந்திக்க வேண்டிய அவசியமும் இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பங்களை எல்லாம் உணர்ந்து இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய எப்பொழுதும் முன்னே வந்து கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எந்த விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வந்து உன்னை காயப்படுத்த நினைத்தாலும் சரி, இதிலிருந்து நீ எப்படியும் மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என்னை பார்த்து உனக்கான செயல்களை எல்லாம் செய்ய தொடங்கு. எந்த இடத்தில் தடுமாற்றம் ஏற்படுகின்றதோ, எந்த இடத்தில் மனது யோசிக்கின்றதோ அந்த இடத்தில் சட்டென்று நின்றுவிடு. அதிகப்படியாக வேறு எந்த ஒரு செயலையும் அந்த இடத்தில் நீ தொடங்கி விடாதே. ஏனென்றால் ஆரம்பத்தில் சந்தேகத்தோடு நீ தொடங்கும் பொழுது பாதியிலேயே இடைநிறுத்திவிட்டு நீ மீண்டும் திரும்பச் செல்வதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் அதை என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கான வெற்றியினை நீ உறுதி செய்து விட்டால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். யாரும் எந்த நேரத்திலும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு நிச்சயமாக உயிர் கொடுக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் உன்னால் உயிர் கொடுக்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் நான் இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் தாண்டி அனைத்து கவலைகளையும் மறந்து மகிழ்ச்சியாக நீ மனதார வாழ வேண்டும். எங்கேயும் என் பிள்ளை அம்மாவினுடைய அன்பு குறைந்து விட்டதாக ஒரு பொழுதும் நீ நினைத்து விடாதே. நான் உன்னை தேடி வருகின்றேன் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு விடக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இது உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எங்கேயோ ஒருவருக்கு நடந்த பிரச்சனைகள் இங்கு ஒருவரின் மனதை காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் மனதில் இரக்கம் இருக்கிறது என்ற அர்த்தம்தானே. அப்படித்தான் உன்னுடைய மனதும் உன்னுடைய இந்த இளகிய மனதுதான் இப்பொழுது எல்லோராலும் நல்லபடியாக பயன்படுத்தப்படுகின்றது. உன்னை எந்த அளவிற்கு பயன்படுத்தி அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியுமோ அதையெல்லாம் எல்லோருமே நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையை, இந்த உண்மையினை நீ நம்ப மறுக்கிறாய். இந்த சூழ்நிலைகளை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றாய். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை உன்னால் சரியாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்பொழுதும் போல நாம் எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட மாட்டோமா என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? அந்த எண்ணங்கள் எல்லாமும் உனக்கு உயிர் பெற வேண்டும். நிச்சயமாக நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். யார் நினைத்தாலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்று உனக்குள் தோன்றுகின்ற அந்த உணர்வுகள் என்றுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்குமே தவிர ஒரு பொழுதும் தாழ வைத்து விடாது. ஏனென்றால் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்கின்ற ஓர் விஷயம் உன் மனதிற்குள் வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நம்முடைய எதிரில் வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதை பற்றிய கவலை நமக்கு இல்லை. ஆனால் இப்பொழுது வளரத் தொடங்கியாயிற்று. ஆனாலும் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களின் மீதும் ஆசை வருகின்றது. எல்லா விஷயங்களையும் நாம் எப்படி வாழப்போகிறோம், எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வந்து விடுகின்றது. சரி, இந்த எண்ணங்கள் வருவது எதனால்?
நமக்கும் ஆசை இருக்கிறது, நமக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதனால் தானே. அப்படியானால் அந்த ஆசையினை அப்படியே விட்டு விடாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டுமல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நம்பிக்கை கொண்டு நீ எப்பொழுதும் போல நல்லபடியாக வாழ தயாராக இருந்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்து கொண்டிருந்தாலும் நான் அங்கே வந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வரும் பொழுது வாழ்க்கையின் நல்ல வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை நல்லபடியாக உருவாக்கும். எண்ணற்ற தேவைகள் உனக்கு நிறைவேறும். நீ வேண்டும் என்று என் முன்னால் கேட்ட விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிறைவேறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் அடியெடுத்து வைக்க பழகிவிடு. ஏனென்றால் அங்கே வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கவில்லையே என்று கண்ணீர் வடித்து கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வருடத்தின் தொடக்கமாக போகிறது என்றால் அதை பார்க்கின்ற மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் வரத்தானே செய்யும். இந்த பொறாமையினுடைய உச்சமாக அவர்கள் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைத்து விடுவார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீ மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் போதும். என்றும் என்றென்றும் உன் தாயானவள் உன்னோடு பயணிப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களினுடைய வார்த்தைகளும் மற்றவர்களினுடைய செயல்பாடுகளும் உன்னை காயப்படுத்துகிறது என்றால் அந்த இடத்திலேயே அதனை விட்டுவிட்டு நீ ஒதுங்கி வந்து விடுவதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. எதையுமே இழுத்து பிடித்து வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்காதே. நாளை அது அறுந்து போகும் பொழுது உன்னாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, அதனாலும் விட்டு விலகிச் செல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் இது உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையினுடைய மனதில் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். முதலில் இந்த குழந்தையானது தன்னுடைய வாழ்க்கையில் தான் அடியெடுத்து வைக்கக்கூடிய முதலாவது அடியை எப்படி வைக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும்.
தாம் இந்த விஷயங்களை எல்லாம் தன்னம்பிக்கையோடு எப்படி எதிர்கொள்ள முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை உனக்கான இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக ஒப்படைக்கும். உன்னுடைய இந்த நம்பிக்கை உன்னுடைய ஆசைகளை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும். என்றும் எப்பொழுதும் வராகியின் பிள்ளையாக நீ வலம் வர வேண்டும். வராகியினுடைய அன்பு குழந்தையாக நீ இருந்து விட்டால் மட்டுமே போதும். நிச்சயமாக இனிமேல் எந்த துன்பங்களும் உனக்கு இருக்காது. ஏதாவது ஒரு துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்றால் நிச்சயமாக சட்டென்று என் குழந்தை நீ நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உணர்ந்து கொள்வாய். சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய எண்ணங்களும் உன்னுடைய எண்ணங்களும் எப்பொழுதுமே தெளிவாகவே இருக்கட்டும். யார் எப்பொழுது எதை முடிப்பார்கள், எப்பொழுது எதை செய்வார்கள் என்பது இங்கு யாருக்குமே தெரியாத விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் இதனை எந்த காலத்திலும் உள்ளே நுழைத்து விடக்கூடாது என்பதில் அத்தனை கவனத்தோடு இருக்கின்றார்கள். நீயும் இந்த கவனத்தோடு உன்னுடைய வாழ்க்கையும் உன்னை சார்ந்திருக்கின்றவர்களின் மகிழ்ச்சியையும் மீட்டெடுத்து அவர்களுக்கு இந்த விடியலை நல்ல விடியலாக கொடுக்க நீ தயாராகிவிடு. நாம் மட்டும் சிரித்தால் போதுமா? நாம் மட்டும் மகிழ்ச்சியை தனியாக அனுபவித்தால் போதுமா? நம்மோடு இருப்பவர்களும் அதை சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். அவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சிக்கான காரணமும் அந்த சந்தோஷத்தின் புன்னகையும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் யாரையும் ஒருபோதும் ஒதுக்கி வைக்க நினைக்காதே. உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான சந்தோஷங்கள் மட்டும்தான் உனக்கு நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான சந்தோஷத்தையும் எப்பொழுதும் உனக்கு உறுதியாக அம்மா கொடுக்கின்றேன். என் கையை ஒரு முறை நீ தொட்டுக்கொள். நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளுக்கெல்லாம் உயிர் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நாளும் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நாளாக இருந்தாலுமே இன்று இந்த வருடத்தின் தொடக்க நாள் சந்திர பகவானினுடைய அருளோடு உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே. உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உண்டு.